பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருச்சியில் அங்கன்வாடி ஊழியர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் தீபன் வழங்க கேட்கலாம். தீபன், அங்கன்வாடி ஊழியர்கள் எவ்வளவு பேர் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்? என்னென்ன கோரிக்கைகளை முன்னிறுத்தி இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது? கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. அதாவது Trichy மாவட்ட ஆட்சியர் சாலை அருகே தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர்கள் சங்கம் சார்பாக மாபெரும் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. இதில் 800க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பங்கேற்றார்கள். குறிப்பாக அங்கன்வாடி ஊழியர்கள் கடந்த 4 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து தங்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பல கட்ட போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். ஆனால் இதுவரை திமுக அரசு எந்த விதமான நடவடிக்கையும் எங்களுடைய கோரிக்கையின் மீது எடுக்கவில்லை என குற்றம் சாட்டியுள்ளார்கள். குறிப்பாக பணி நிரந்தரம், பணி உயர்வு, ஊதிய உயர்வு, காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கையாக, குறிப்பாக பணி சுமை அதிகமாக இருப்பதாகவும் அவர் தரப்பில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் உள்ளிட்ட பல்வேறு முகாம்களில் அங்கன்வாடி ஊழியர்களை பணியை அமர்த்தி மேலும் பணி சுமையை அதிகரிக்க செய்கிறது. இதிலிருந்து எங்களை உடனடியாக விடுவிக்க வேண்டும். மேலும் இந்த SIR BLO பணிகளில் அங்கன்வாடி ஊழியர்களை பணி அமர்த்தக்கூடாது என்று உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தோம். ஆனால் இதுவரை திமுக அரசு எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை. எங்களுடைய கடந்த ஆண்டுகள் தொடர் போராட்டத்தின் போது அப்போதைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த திமுகவுடைய தலைவராக இருந்த மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாக்குறுதி அளித்தார். அந்த வாக்குறுதியை இந்த தேர்தலின் போது தேர்தல் வாக்குறுதி 313இல் அங்கன்வாடியில் பணிபுரியக்கூடிய பணியாளர் அனைவருக்கும் அரசு வேலை வழங்கப்படும், ஊதிய உயர்வு வழங்கப்படும் என வாக்குறுதிகளை அளித்தார். ஆனால் இதுவரை தேர்தல் அறிக்கையில் கொடுத்த வாக்குறுதியை இந்த மாநில அரசு நிறைவேற்றவில்லை. பலமுறை அதிகாரிகளை சந்தித்து கோரிக்கை வைத்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆகையால் தான் இன்று மாநிலம் தழுவிய அனைத்து மாவட்டங்களிலும் அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் சங்கம் சார்பாக மாபெரும் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் தொடர்ச்சிதான் Trichy மாவட்ட ஆட்சியர் சாலையில் 800க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் சாலையில் அமர்ந்து திமுக எதிரான கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து அடுத்த கட்டமாக 27ஆம் தேதி கால வரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் அவர்கள் அறிவித்தார்கள். அதுக்குள் மாநில அரசு எங்களுடைய சங்கத்தை அழைத்து எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். அப்படி இல்லை என்றால் எங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை மிகப்பெரிய அளவில் போர் நடத்தப்படும் என அவர் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் கடந்த தேர்தலில் எங்களுடைய ஒரு விரல் புரட்சி தான் தற்போது திமுக அரசு ஆட்சியில் இருக்கிறது. எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றவில்லை என்றால் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் ஒரு விரல் புரட்சி ஏற்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி தீபன்.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching G Square Artistic Enclave, Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே market price 30 lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் 6.9 லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.